இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்துறீங்க, ப்ராப்பரா பார்த்து பண்ண மாட்டீங்களா? இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஃப்ராடு கும்பலா இருக்காங்க. இவங்க பண்ணிருக்கிறது மிகப்பெரிய அஃபென்ஸ், கிரிமினல் குற்றம். இவங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம். இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் அரெஸ்ட் ஆகணும். சுந்தரம் சார், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுங்க, இவங்க அத்தனை பேரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம்.
எல்லா வேலையும் நானே கூட இருந்து பார்க்க முடியுமா சார்? இதெல்லாம் பார்க்கறதுக்கு தானே இத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கேன்.
ம்,
சார், எனக்கு உங்க உயில்ல சந்தேகம் இருந்தது. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல?
ஆமாம் சார்.
இவங்க கிட்ட உயில்ல உங்க பேர் மட்டும்தானே இருக்கு, தங்கச்சி பேர் எங்கன்னு கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி வச்சிட்டேன்னு சொன்னாங்க. சிஸ்டரு சின்ன பொண்ணு மைனர்னு வேற சொன்னாங்க. இப்பதான் அந்த உயிலும் போலின்னு தெரியுது.
நாகராஜ், எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல சார்.
தலை குனிய வேண்டியது நீங்கள் இல்லை, நான் தான்.